அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் easanmurugasamy. இன்னைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய சோகத்தில் இருக்கு. இதுவரைக்கும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்க முப்பத்தி ஒம்பது பேர் வந்தாச்சு. கடந்த மூன்று நாட்களாக மரணம் உயர்ந்துட்டே இருக்குது. இன்னும் நூறு பேருக்கு மேலே மருத்துவமனைகளில் காத்துட்ருக்கிறாங்க. இருபது பேர் உயிர் கவலைக்கிடமாக இருக்குது. கடந்த வருஷம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் அங்கே ஒரு பன்னெண்டு பேர், செங்கல்பட்டில் ஒரு எட்டு பேர். அப்போ தொடர்ச்சியாக இந்த இறப்புகள் நடந்துகிட்டே இருக்குது. அரசு என்ன செய்யுது? அரசு துறை என்ன செய்யுது? ஆனால் நடக்கிற உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் எல்லாம் கள்ளச்சாராயம் விற்கிறது ரொம்ப எளிமையாக ஊருக்கு நடுவில் பப்ளிக்காக பொது வெளியில் விற்றுட்டு இருப்பாங்க. ஊரில் புளிய மரத்தடியை, மந்தையோரமாக, குளத்தோரமாக எல்லாம் விற்றுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய நெட்வொர்க்கு. அதை கொண்டு வர்றவங்க, காய்ச்சறவங்க, விற்கிறவங்க, அது காவல்துறையோட இருந்த சில அரசியல்வாதிகளோட இருந்து எல்லாருமே இருந்துட்டு இருக்கிறாங்க. சில நல்ல அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்தாலும் ஆனால் தொடர்ச்சி அதை ஒழிக்கவே முடியல. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு ஏழை மக்கள், அடித்தட்டு மக்கள், கூலி தொழிலாளர்கள் அவங்க போய் நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, முந்நூறுரூவாய்க்கு எங்கே போய் அந்த டாஸ்மாக்கில் வாங்கி குடிக்க முடியும்? விலை உயர்வு. இவங்க தமிழ்நாட்டில் பல்வேறு இலவசங்களை அள்ளி விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு விலை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த மக்கள் மிக குறைவாக கிடைக்கிற இந்த போதை வஸ்துக்களுக்கு ஆளாகிறாங்க. ஒரு பிரவீன் அப்படின்னு சொல்லி சுரேஷன் ரெண்டு பேர் இந்த குடிச்சு இறக்குறாங்க. கள்ளக்குறிச்சி கருணாபுரம். இது ஒன்றும் எங்கேயோ கள்ளக்குறிச்சியிலிருந்து சேர்வராயன் மலை அடிவாரத்தில் இல்லை, கள்ளக்குறிச்சி டவுனில் நடுவால் இருக்கிற கருணாபுரம்ங்கிற ஒரு ஊர் மத்தியில் இருக்குது. பப்ளிக்கே வச்சு வித்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் இறக்குற போது அந்த குடும்பத்தினர் சொல்கிறாங்க, இது கள்ளச்சாராயத்தால் வந்த இழப்பு அப்படின்னு. உடனே மாவட்ட ஆட்சியர் ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு, இது கள்ளச்சாராயம் குடிச்சதால் வரல, இது வேற காரணத்தால் வந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அறிவித்த மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு உடல் கூராய்வு போஸ்ட்மார்ட்டமெல்லாம் பண்ணி பார்த்தா எல்லாருமே கள்ளச்சாராயத்தால் தான் இறந்திருக்கிறார்கள். கள்ளாச்ச கலெக்டர் மாற்றியாச்சு, எஸ்பி சஸ்பெண்டு, ஒம்பது police suspend, S I suspend, D S P suspend, மதுவிலக்கு அமலாக்க பிரிவு சஸ்பெண்டு, எல்லாருக்கும் பணியிட மாற்றம். இதனால் என்ன தீர்வு கிடைக்கும்? இதுக்கு யார் பொறுப்பு? கடந்த முறை இறப்பு வந்தபோது ஏன் நடவடிக்கை எடுக்கல? சரி, இந்த துறை யாருக்கிட்ட இருக்குதுன்னா முழுக்க முழுக்க இது முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு கீழே ஒரு பிரிவாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயம் என்பது மாபெரும் படுகொலை. தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையினுடைய கவனக்குறைவாலையும் அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பாலும் நடந்த ஒரு மாபெரும் படுகொலை. இது ஒரு அரச பயங்கரவாதம் தான் சொல்ல முடியும். ஒரு சட்டத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு கள்ளச்சாராயத்தை நடுமத்தியில் விற்கிறான், ஊருக்குள்ளே விற்கிறான், மாவட்டம் பூரா விற்கிறான். வருஷ வருஷம் பத்து பேர் இருபது பேர் இறந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ நடவடிக்கை இல்லைன்னா இதுக்கு பேர் என்னது? அரசே கண்டு காணாமல் இருக்கிறது. விற்கிறவன் வித்துட்டு போகிறான், குடிச்சவன் குடிச்சிட்டு போகிறான், இறந்தவன் இறந்துட்டு போகிறான்னா குடிச்சது தப்பு தான், இறந்த அந்த இறந்தது தவறு தான். ஆனால் அதுக்கு காரணமான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்க யாரு?
ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஆக இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருபத்தி நாலு மணி நேரம் விற்கிறான். இப்போ ஒரு இளவு வீடு வந்துருச்சு அப்படின்னா அந்த இளவு வீட்டுக்கு டோர் டெலிவரி சப்ளை அங்கேயே போய் நிற்கிற, அங்கேயே விற்கிறான். இரண்டு இளைஞர்கள் சாராய கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்குறாங்க. அந்த இளவுக்கு வர்றவங்க ஒரு பத்து பேர் குடிச்சு இறக்குறாங்க. பக்கத்தூரில் மாதவச்சேரிங்கிற ஊரில் அங்கேயும் குடிக்கிறாங்க. ஆக ஒட்டு மொத்தமாக இவங்களுக்கெல்லாம் கள்ளச்சாராய சப்ளை பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தா இப்போ ஒரே ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஆள் எங்கே வித்தவன் மட்டும் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றினா உடனே இது சரியாயிடுமா? இப்போ மற்ற பகுதியில் போன முறை சிபிசிஐடிக்கு மாற்றுனீங்க, பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்க, என்னாச்சு? ஆக முழுக்க முழுக்க தமிழ்நாடு காவல்துறை இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கிறது என்பதுதான் இன்னைக்கு உண்மையாக இருக்குது. மாசமான மாமூலு, மாசமான ஒரு கேஸை கொடுத்துட்றது, இதெல்லாம் கொடுத்துட்டு அரசுக்கு கணக்கு காட்டிட்டு இருந்தா போதுமா? நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? இவ்வளவு ஒரு மோசமான சம்பவம். இதில் ரெண்டு பெண்கள் உட்பட இது வரைக்கும் முப்பத்தி ஒம்பது பேர் இறந்தாச்சு. ஒம்பது பேர் பணியிட நீக்கம் பண்ணியிருக்காங்க காவல்துறையிலிருந்து. இது தீர்வு தருமா? இதுக்கு என்னதான் தீர்வு? ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்குது? இதுக்கு எல்லாமே காரணம் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க, கள்ளச்சாராயம் விற்கிறவங்க, அதுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் ஒரு சில கும்பல், இதுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அரசியல் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது நடந்துட்டு தான் இருக்குது. ஆக முழுக்க முழுக்க ஒரு மாஃபியா கும்பலாக மாறி போச்சு. என்னைக்கு அரசு அதிகாரிங்க, கள்ளக்கடத்தல் பண்ணுறவங்க, விற்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு வேலை செய்கிறாங்களோ, ஒரு சட்டவிரோத செம்பல், அதுக்கு பேர் மாஃபியா கும்பல். அந்த மாஃபியா கும்பல் வேலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. இதற்கு தீர்வு என்ன? ஏற்கனவே செங்கல்பட்டில் எட்டு பேர் இறந்தாச்சு போன வருஷம், மரக்காணத்தில் பன்னெண்டு பேர் இறந்தாச்சு, இன்னைக்கு முப்பத்தொம்பது பேர், இன்னும் இருபது பேர் உயிர் கோசம் இருக்கு. என்னதான் தீர்வு? இதுக்கு நடவடிக்கை என்ன? வருஷம் வருஷம் இருபது பேர் இறந்துட்டே இருக்கணுமா? ஒரு மிகச்சிறந்த தீர்வு நம்ம கையில் இருக்குது. கேரளா மாநிலம் அதுக்கு வழிகாட்டி இருக்கிறது. உலகத்திலேயே மோசமான நடவடிக்கையை தமிழ்நாடு எடுத்திருக்கிறது. இதுதான் காரணம். கல் பனையிலிருந்து, தென்னையிலிருந்து, பனை தமிழ்நாட்டினுடைய தேசிய மரம். இந்த பனையிலிருந்து கல்லிருந்து வரக்கூடிய அந்த பனம்பால் மிகச்சிறந்த உணவு. அது மதுவு கூட கிடையாது. ஏன்னா நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் கூட பார்த்தீங்கன்னா அதை விட மதுவோட தன்மை அதிகமாக இருக்குது. இது ஒரு சாதாரண ஒரு சிறு ஒரு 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 மயக்கத்தை தரும், அவ்வளவுதான், போதையை கொடுக்காது. அதை வந்து மதுப்பட்டியில் கொண்டு போய் சேர்த்து அதையை தடை பண்ணி ஒவ்வொரு மரத்தையும் கண்காணிக்க முடியாதுன்னு சொல்லி இது வரைக்கும் கல் குடிச்சு இறந்தவங்க எங்காச்சும் உண்டா? உலகத்தில் ஏதாவது ஒருத்தர் கல் குடிச்சு இறந்துருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டே தான் இருக்கிறான். அந்த கல்லுக்கு வந்து உடம்புக்கு அவ்வளவு சத்தான பானம், குடும்பத்தோடு எல்லாரும் அருந்த வேண்டிய பானம் அது. அது தினம்பால் பணம்பால்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கிறோம், நம்ம எல்லார் பக்கம் விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறோம். அது உணவு தேடும் உரிமையோட ஒரு பகுதி. இப்படி மிக எளிமையான மக்களுடைய, எளிய மக்களுடைய ஒரு உணவாக இருந்த அந்த கல் தமிழ்நாட்டில் மட்டுமே தடை செய்யப்பட்டது. கேரளாவில் வருஷத்துக்கு அரசு ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு ஒரு மரத்துக்கு எழுநூறுவாயும் கொடுத்து அதை இறக்கி ஒரு விவசாயிட்ட இருபது மரத்துக்கு கொடுக்குறாங்க. ஒரு பதினையாயிரம் ரூபா ஒரு விவசாயிக்கு அங்கே வருமானம் வந்துடுது மாசமானா. இதில் பன்னெண்டாயிரம் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆக இவ்வளவு ஒரு அரசுக்கு வருஷமான நாலாயிரம் கோடி வரி விதிப்பின் மூலமாக அந்த கல்லின் மீது வரி விதித்து அதையும் கேரள அரசு இவ்வளோ சிறப்பாக செஞ்சுட்டு இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணுது? இன்னைக்கு பனை மரம் வெட்டி வீழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தேசிய மரம் இன்னைக்கு அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எதனால? கல்லுக்கு தடை வச்சதால. இன்னைக்கு பனை மரம் வெட்டுறதால என்னாச்சு? நிலத்தடி நீர் பூரா அருகி போச்சு. பெய்யற மழையை பிடிச்சு நிலத்துக்குள்ள அடிப்பு நிலத்தடி நீரை சேகரித்து நிலத்தடி நீரை வளப்படுத்திய உயர்த்திய பனை மரங்கள் இன்னைக்கு வெட்டப்பட்டது. காரணம் என்ன? தமிழ்நாடு அரசாங்கம் விதித்த அந்த கல்லுக்கு தடை தான். தென்னை விவசாயிகள் தமிழ்நாடு பூராவும் பரவி இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க நிலைமை என்னாச்சு? ஏன் இவ்வளோ கவலைக்கிடம்? இருபது ரூபாய்க்கு வித்த தேங்காய் ஏன் பத்து ரூபாய்க்கு விற்குதுன்னு பார்த்தா மோசடி. இதுக்கு என்னென்ன காரணம்? தமிழ்நாடு அரசாங்கம் கல்லுக்கு தடை வித்து தான். இதில் ஒரு மிகப்பெரிய சமூகமே பார்த்தீங்கன்னா இந்த கல் இருக்கிற தொழிலாளிகளை பக்கத்து மாநிலமான கேரளாவுக்கு இன்னைக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இன்னைக்கு இடம்பெயர்ந்தக்கூடிய சூழல் நேர்ப நேர்ந்திருக்குது. ஆக மக்கள் ஒரு தரமான உணவை இவர் மது பட்டியலில் சேர்த்து அது ஒரு மதுன்னு ஒரு பெயரை கொடுத்து அதை இவர் விளம்பரப்படுத்தி அதை கண்காணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பதினோரு அந்நிய சாராய நிறுவனங்களுக்கு வால் பிடிச்சுக்கிட்டு நம் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தொடர்ச்சியாக ஒரு நாற்பது ஆண்டுகளாக இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் எங்கேயுமே தடை இல்லை. தமிழ்நாடு எங்கே சமூக நீதியில் உயர்ந்த மாநிலம், அதில் உயர்ந்த மாநிலம், வளர்ச்சி உயர்ந்த மாநிலம் சொல்கிறோம். ஆனால் உலகத்தில் கல்லுக்கு தடை விதித்த முதல் மாநிலம் இதுதான். உலக நாடுகள் எங்கேயுமே தடை இல்லை. இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலங்களும் கல்லுக்கு தடை கிடையாது. ஏன்? பீகாரில் மது விலக்கு அமல் இருக்கிற மாநிலத்தோட கல்லுக்கு தடை கிடையாது. யோசிச்சு பாருங்க. ஆக இதற்கெல்லாம் தீர்வு தமிழ்நாடு அரசு இனியாவது தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு கல்லுக்கு போய் நாங்கள் கோரிக்கை கொடுத்து மனு கேட்டால் ஐயோ அதெல்லாம் கவனிக்க முடியாது, அது எத்தனை மரத்தில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் விற்கிறீங்க, அப்போ இப்போ மட்டும் என்ன கண்காணிச்சிட்டீங்க, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது? அரசாங்கத்தினுடைய உதவியினாலேயே கவனமின்மையில அலட்சியத்தாலேயே ஒரு மாபெரும் கள்ளச்சாராய படுகொலை நடந்திருக்குதே. ஆக தமிழ்நாடு முதல்வர்கள் உடனடியாக, நாங்கள் நேரடியாக சொல்கிறோம், நீங்கள் கல்லுக்கு அனுமதி கொடுத்து ஆக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நடந்திருக்கிற இறப்புக்கு முழு பொறுப்பு காவல்துறை தான் சேரும், மது விலக்கு அமல் பிரிவு தான் சேரும். அதையெல்லாம் வைத்திருக்கிற முதல்வரைத்தே சார். முதல்வர் உடனடியாக பொறுப்பேற்றுக் கொள்ளணும். முதல்வர் பொறுப்பேற்று ஆக வேண்டும். நீங்கள் இதிலிருந்து விலகுகிறதுக்கோ இல்லை எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி போட்டு இதை தூக்கி கள்ளக்குறிச்சி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போட்டால், அப்போ போன வருஷம் நடந்துச்சு விழுப்புரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க மேலே பழிய போட்டீங்க, அதுக்கு முந்தின வருஷம் நடக்கும்போது செங்கல்பட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் பழிய போட்டீங்க. நீங்கள் வருஷம் வருஷம் நடக்கிற மாவட்டத்தில் அதிகாரி மேலே பழிய போட்டு இருப்பீங்க. அப்புறம் எதுக்கு தான் இந்த துறை உங்களுக்கு? எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உடனடியாக பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று அரசு தன் தவறை உணர்ந்து கொள்ள வேண்டும். உடனடியாக கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய இன்னைக்கு கோரிக்கையாக இருக்கிறது, தமிழ்நாட்டு விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. உடனடியாக தமிழ்நாடு அரசு கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.